வணக்கம் நண்பர்களே, ஒரு கங் பைக் ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது. நல்ல கண்டிஷனில் இந்த பைக் இருக்குது, உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். நம்பர் வந்து டபிள்யூ பி பிஎஃப்எல் எண்பத்தேழு எண்பத்தி நாலு. டயர் வளங்கள் ரெண்டு டயர் வளமும் நல்லா இருக்குது, பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அது. அதுபோல் இன்ஜின் வளமும் நல்லா இருக்குது. செயின் வீல் செட்டும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக தான் இருக்குது. கிலோமீட்டர் வந்து மொத்தமாக வந்து முப்பத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபது கிலோமீட்டர் தான் வந்து ஓடி இருக்குது. பைக்கோட பெயிண்ட் வளங்கள் எல்லாம் அப்படியே ஒரிஜினலாகவே இருக்குது. நல்ல ஒரு அருமையான ஒரு கண்டிஷனில் தான் இந்த பைக் இருக்குது. நீங்கள் பைக் எடுத்து எதுவுமே செய்ய வேண்டிய அவசியமே இல்லை, அப்படியே எடுத்து ஓடக்கூடிய நிலையில் அற்புதமாக இருக்குது. பைக்கோட சிக்னல், புட்ரேசர், சொக்கஞ்சோர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக தான் இருக்குது. பார் எல்லாமே வந்து பெயிண்ட் வளத்தோட அற்புதமாக இருக்குது.
இந்த பைக்கோட விலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறார் இந்த பைக்கோட உரிமையாளர்.
நீங்கள் இது இதில் அவருடைய நம்பரை தாரன், அவரோட தொடர்பு கொண்டு நீங்கள் விலையில் மேற்கொண்டு கதைச்சு கொள்ளுங்கள். நீங்கள் இந்த பைக்கை வந்து லீஸ் கூட போட்டு எடுத்துக்கொள்ளலாம். உங்களோட கையில் தற்போது வந்து முழு காசும் இல்லாட்டி நீங்கள் ஒரு ரெண்டு லட்சம் ரூபா முன்னுக்கு கட்டி நீங்கள் வந்து லீஸ் கூட போட்டு இந்த பைக்கை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மேற்கொண்டு நீங்கள் உரிமையாளருடைய நம்பரை இதில் தாரன், அவரோட கதைச்சி விலையில எல்லாம் கதைச்சி பேசி நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு பைக்குன்று தான் இதை சொல்ல வேணும்.
மறக்காமல் VANNI SALES என்று சொல்கிற என்னுடைய இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய வாகனங்கள் போட்டு கொண்டிருக்கிறதால உங்களுக்கு அது பிரயோசனமாக இருக்கும். வாகனங்கள் மட்டுமில்லை, ஆடு மாடு கோழிகள் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் என்னுடைய இந்த சேனலில் போட்டு நீங்கள் வந்து விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.